அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கைதாட்டு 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 சிறப்பு சிறப்பு. உமால சூப்பரா ஆடணுமா? உமால டான்ஸ்னா தான் டான்ஸ். உமால அட்டகாசமா ஆடணும். உமால அந்திரு பண்ண, உமால கீ கீன்னு கீச்ச. குத்தத்து முக்கியம் இல்லை, கை குத்துட்டு போ. அதான் கணேசன். ஆ ஓகே ஓகே, போதும் போதும் போதும். பாத்தியா, நான் உன் தம்பின்னு நினச்சிங்கிறாரு, ஆனால் தான் நான் மச்சான்னு சொல்லிட்டு போறாரு.
ஏன் ஏய் தொடப்ப கடை முறிஞ்சுக்கணும்.
என்னமோ கணேசன் தான் வந்து குத்துறாங்க.
ஆமா ஆமா ரொம்ப.
ஆஹா, உன் மேல சூப்பரா ஆடின, உன் மேல கீ கீன்னு கேச்ச, உன் மேல டான்ஸ்னா தான் டான்ஸு.
ஏய் என்னடா என்ன என்ன உம்மால உங்க உம்மால உங்க உம்மாலன்ற?
என்ன என்ன புது மாடல்மா, புது மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எவனா சண்டை வந்தா போட வடாலும் காக்கத்துல எத்து ஒன்னே தான். உங்க மேல உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல்ல போயிங்குது.
ஏய் இந்த உம்மால கும்மாலன்னு எங்க அம்மால மாடலுக்கு இழுத்த கொப்பனி எடுக்கட்டா
ஆ பாவம் காத்து வராத உக்காந்துக்கிறான் இசும்போ. அவனா ஜாலில் நீ தான் நீ இசும் போறேன்னா.
என்னத்துக்கு இஷ்டம்போ?
ஏ போட்டியா என்ன ஒரு மிஸ்ரா என்ன பூபதி என்ன பூபதி என்ன வச்சுக்கிறாரு பூபதி
பூபதி
ஏய் ஏன் என்ன
என்ன ஒரு மிஸ்ரா?
அவரு ஆபாசமா பேசுறாரு
ஏய் நான் அப்படித்தான் பேசுவேன்.
பேசாதப்பா.
உங்க என்ன என்ன அது தமிழ் இருப்பா, அவர் என் கண்ட்ரோலில் இருக்கிறாரு.
ஏய் ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடு. ஆ
ஆமா.
பாருங்க பூபதி.
ஏய் என்ன பூபதி போ, உங்க மேலே தூக்கிடுவேன் நான்.
ஏ உங்க ஒப்பனு தூக்கண்டா. டேய் என்னடா பையா?
தூக்கும்பா தூக்கும்பா. உங்க மேலே என்ன பேசி கை காட்டுறேன்?
ஆமா
உங்க மேலே அப்புறம் தான் நான் என்ன காட்டுறேன்னு நீ அவள் தான் அச்சுந்துடுவேன்.
எப்பேற்பட்ட கோடீஸ்வரனால பேச கை தாண்டா.
அதான் நான் பார்த்தேன், வேற எந்த கை வரும் உனக்கு?
ஆமா ஐயா வரேன் வரேன் எல்லாருக்கும்.
போடியா.
ஐயோ என்னம்மா பணம் காணோம்
ஐயா ஐயா நேரு பணம் காணுமா? ஓ my God, எங்க வச்சா?
பெட்டகத்தில்.
இங்க வச்சா?
ஆமா
ஐயோ பணம் காணுமே. ஆம், காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். அது பாத்ரூம் போயிருக்கும் வரும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல. பணம் எப்படி பாத்துட்டு போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவர் வராதானா?
காந்தி தாத்தா.
எவ்வளவு நாள் தான் அடிக்கி நிற்பாரு, போயிருப்பாரு வருவாரு. ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் எங்கிட்ட வந்து அழுகுறாரு, டேய் உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனே, அந்த ரூபா நோட்டை என் போட்டா போடல, நான் இன்னைக்கு நான் கேட்டனாடா, ஏன்டா போட்டீங்க? எனக்கு போய் ஒயின் சாப்பிட போறான்டா, எனக்கு அசிங்கமாகுதுடா, டே அசிங்கமாகுதுடா. சுதந்திரம் வாங்கி கொடுத்து ஒயின் சாப்பிட சுத்திங்கிறா நான் சரக்கு அடிக்கிறாளாடா. அவனாவது பரவாயில்ல தெரியாது செய்யறான். ஆனா அந்த பொம்பளையா தூதி என்ன இங்கே வச்சுக்கிறாங்க, எனக்கு அசிங்கமாகுதுடா அப்படின்னு தேம் தேம்பி ஆகுறாரு. அந்த நோட்டே செல்ல கீஞ்சு போச்சு.
ஏன் செல்லல?
அவர் தேம் தேம்பி ஆயிட்டாரா, நோட்டு நஞ்சு சா கீஞ்சிச்சு.
ஐயா பூபதி இவன் கம்பி கட்டுற கதை ஓட்டுறான்.
ஏய் கம்புக்கானா டேங்க் அடிப்பு போடியா.
முழிக்கிறான் முழிக்கிறான். அங்க பாருங்களேன், அங்க பாருங்க, அங்க பாருங்க.
டேய் என்ன கோணல மாடலமா போகுது?
ஆமா நான் முழிக்கிறேன். அட நான் தான் எடுத்தேன், காத்துல வச்சு மூணு பண்ணி எடுத்தும்பா.
உடுப்பா
ஒன்று விட்டு போச்சு ஒன்று. இந்தா ஒன்மா இந்தா எடுத்து போ.
ஆமா
யோ ஐயோ சொம்புல போலப்பா, என்ன சொம்பு சின்னதாகிட்டுக்குதே. இந்தா ஊக்கு போ.
பூபதி.
பிபிடி
ஆமா, இவர் யாரு?
யாரு அவரே கேளு.
நான் யார் என்று கேட்கிறாயா?
ஆ
நான் தான் கபாலசூரன்.
நான் தான் கபாலேஸ்வரன். பாத்தியா ஸ்டைலு.
இல்ல நீங்க தான் சொன்னீங்க என் பேர் கபாலேஸ்வரன்னு.
நான் கிபாலசூரன்.
ஓஹோ, நல்லா இருக்கு, சொல்லுங்க.
கபாலசூரன்,
கபாலேஸ்வரன்
இந்த அவர் சொல்லும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா,
என்ன?
ஏதோ ஒரு படத்துல பார்த்திருக்கேன், பொட்டோ சுப்பல் அப்படின்னு வாங்க அவரு.
ஆ ஆ திருப்பாச்சி பட்டல் நினைக்கிறேன், பட்டாசு பல்லு அது மாரி ஒரு சொல்ல கபாலேஸ்வரன் சூப்பர்.
கபாலசூரன்.
அப்படியே எம்ஆர் ராதா மிஞ்சிட்டார் பாரு எங்க ஆளு.
ஆமா ஆமா,
கபாலேஸ்வரடா.
சரி வரேன். என்னடா அம்மான்னு தூங்கி
எது அதுவா? அதுதான் நான் ஒரு கோமணம்.
நாய் நாய், இது என் அங்கவஸ்திரம்.
அதான் கோமணம்.
என் தாய் கருமாரியால் வந்தது.
அது உங்களை கட்டி விட்டாங்க. அடப்பா எங்களை
நல்லா இருக்குடா. வரேங்க ஐயா, ஓய்வு எடுக்கிறேன்.
கிளம்பு கிளம்பு. ஆ எடு எடு.
வரட்டா?
ஏய் ஏய் பின்னாடி பார்த்துக்கினே போ. பேராட்டமே தூக்கி நிற்குது பாரு. ரெண்டு பசங்க உக்காந்து வந்துருவான்னு போல இருக்குது. நாளைக்கு ஆச்சாரிட்டு போ. பணம் காய்ச்சதுக்கு மாதிரி ரெண்டா சேர்த்துக்கு சரியா படம் போ.
போயிட்டு சி போடா.
ஏய் நீ தாண்டி போகணும் பாடி.
சிறப்பான நாட்டியம் நடந்து முடிஞ்சு போச்சு.
எப்படி இருந்தது நாட்டியம்? நன்றாக இருந்ததா?
ஆமா, இருந்தா என்ன இது?
ஆமா. இன்னும் இது தேவசபை ஆடுகிறது. ஐயோ
தேவேந்திரா, தேவலோகத்தில் என்ன நடக்கிறது?
வாருங்கள் சுவாமி. மாதவே கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை செற்கணியே.
மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே. ஓ தருமாமரை உணர்ந்த நன்னீர்தான்,
மாமரை உணர்ந்த நல்லேதானே,
ஓ தருமாமரை உணர்ந்த நன்னீர்தான் மூ உலகம் போற்றும் மூ உலகம் போற்றும் மோன பிரதாப மாதவே
உணர்ந்த நல்லேதான். கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணியே.
எந்த தவ பயலோ நான் அறியேனே, இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
எந்த தவ பயனோ எந்த தவ பயனோ நான் அறியேனே, இறையடி தரிசனத்தால் பணிந்தேனே.
எந்த தவ பயலோ நான் அறியேனே, இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே. வந்த பாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாசங்களை அறுத்த சிமானே,
வந்த பாசங்களை அறுத்த சீமானே, பரமசிவனை தினம் பரமசிவனை தினம் பஜிக்கும் பூமானே.
பரமதினும்
மாதவே கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை கனியே.
வருக வருக சேர்க்கணியே கனியே கனியே.
சுவாமி இந்திரனை வாழ்த்துங்கள் சுவாமி.
தேவேந்திரா, உன் எண்ணம் போல் வாழ வேண்டும் என்று மனதார வாய்த்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
தேவேந்திரா, தேவலோகத்தில் என்ன நடக்கிறது?
என்ன என்ன சுவாமி
என் உடம்பெல்லாம் அனலாக வீசுகிறது.
அனலாக வீசுகிறதா?
ஆ,
எனக்கு அப்படித்தான் சுவாமி இருக்கிறது.
அப்படி என்றால் உனக்கொன்றும் தெரியவில்லை.
எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே. ஆமா,
இப்பொழுதே என்னுடைய ஞானத்தால் அறிகிறேன் தேவலோகத்தில் என்ன நடக்கிறது என்று.
ஆகட்டும்
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். தேவேந்திரா, குழந்தை செல்வம் இல்லாதவன் ஒருவன் தேவர் சபையில் அடியெடுத்து வைத்ததனால் உடம்பெல்லாம் அனலாக வீசுகிறது.
சுவாமி. என்ன குழந்தை செல்வம் இல்லாதவன் தேவசபையில் வந்திருக்கிறானா?
ஆ,
யார் என்று தெரியவில்லையே, ஒன்றும் புரியவில்லை சுவாமி.
உனக்கொன்றும் தெரியவில்லை, நானே அறிகிறேன். இவன் யார்?
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபால சூரன்.
சிவலிங்கை கொட்டி ஆளக்கூடிய கபாலசூரனுக்கு குழந்தை செல்வம் இருக்கா என்று கட்டுப்பார்.
கபால சூரன், உனக்கு குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா?
தேவேந்திரா, இதுவரை எனக்கு மாலை செல்வமே இல்லை.
இன்னும் முயற்சி எடுக்கவில்லை.
பார்த்தாயோ, குழந்தை செல்வம் இல்லாதவன் எவனோ ஒருவன் தேவர் சபையில் அடியெடுத்து வைத்ததினால் உடம்பெல்லாம் மணலாக வீசுகிறது.
சுவாமி?
தேவர் சபைக்கு வருவதற்கு அருகதையற்றவன் இவனை இழுத்து விடுத்து பூலோகத்தில்
உண்மைதான் சுவாமி.
இல்லைங்க.
என்னப்பா
என்னப்பா?
பார்த்தலையா அந்த தாடிர தடிப்பயல் நமக்கு வில்லையில் என்பதற்காக தேவத்தவர் கழுத்து விடுத்து
ஆ ஆ அந்த தேவேந்திரன் கவலைப்படுத்தி விட்டான் நம்மளை.
ஆமா, அங்கே
இனிவது எனக்கு இல்லை இருக்க கூடாது.
இறங்கு நீ கோதாவில.
இப்போ புறப்படுகிறேன்.
எங்க?
எனது மனைவி கோமளவல்லியை பார்க்கிறேன்.
ஆ
வாயில செல்வம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சிவனை குறித்து அவன் புரிய வேண்டும்.
ஆ அவன் ஏன் பார்க்க போறான்?
அவன் அன்றி ஓரணும் அசையாது.
அப்ப இங்க பேட்டரி காலியா?
இல்லை, இறைவன் அருளால் பிறக்கும் பிள்ளைக்கு தான் பெருமை.
ஆ ஆடா பாய், பேட்டரி லோவா ஆயிட்டு இருக்குது.
இப்போது புறப்படு கோமளவல்லி பார்க்கலாம்.
சரி புறப்பாடு.
எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க, முகம் என்னவோ சோர்வியா இருக்குது, என்னங்க காரணம்?
கண்ணி கோமளம்
என்னாச்சு?
இந்த கோட்டம் எதையும் கோமல
சொல்லுங்க. அசிங்கப்பட்டு நம்ம சொல்ல வேணாம், நீயே சொல்லு.
கண்ணி கோமளவல்லி, உன்னையே கேளாமல் தேவ சபைக்கு சென்றேன். தேவ சபையிலே நமக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக அந்த விஸ்வாமித்திர மகர்ஷி கழுத்து மடித்து வழியே தலை தொலைவிட்டான்.
ஆமா, கவுந்தச்சு வந்து வீந்தாரு, முகம் வாயில ரத்தம் வந்துச்சு.
இப்ப உனக்கு கேட்டா
ஆட கேட்கலாம், நாளைக்கு முத்து கூட சொல்லணும் யோசிச்சுனா என்ன பண்ணுவா?
இப்ப முத்தம் ஒரு கேடு. வேலைக்காதவன் வேலைக்காதவன். கண்ணி கோமளவல்லி, இனியும் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கவிடாது.
என்னங்க?
ஆ
இப்போது புறப்பட இமாச்சலம் சென்று அந்த பரவனை கண்டு வரவதை பெற்று வருவரை விண்ணையும் மண்ணையும் உன்னையும் என்னையும் படைத்தாரே அன்னை ஆதி பராசக்தி கருமாரி, அந்த அன்னையை வணங்கி வா. விரைவாக சென்று வரத்து பெற்று சீக்கிரம் வந்து சேர்கிறேன்.
ஆகட்டும், புறப்பாடு.